வணக்கம் வணக்கம். நாம தாங்க வருங்கால முதலமைச்சர் வண்டு முருகன். ஏங்க, நாம அரசியல் பண்ணாம ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடுலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு அரசியல் தலைவராவது காட்டிருங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது. அப்படி ஒரு அரசியல் செய்ய தகுதியான ஆளு இங்க இல்லவே இல்லைங்க. அதுதான் உண்மை. அது ஒரு புறம் இருந்தாலும், ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னா, அண்ணன் அண்ணாமலை அண்ணன் பத்தி பேச போறோம். அண்ணாமலை அண்ணனை பத்தி பேசினா கண்டிப்பா மோடி ஐயாவை பத்தி பேசி ஆகணும். ஏன்னா அண்ணாமலை அண்ணன் வேற இல்லை, மோடி ஐயா வேற இல்லை. ஏன்னா அண்ணாமலை அண்ணன் மோடி ஐயாவுடைய சீடர் மாதிரி தான் செயல்படக்கூடிய ஒரு தன்மை ஆகவா இல்லையா? ஆமா. அப்படி பார்த்தோம்னா ஐயா வந்து சொன்னார், மோடி ஐயா, நான் ஆட்சிக்கு வந்தேன் என்றால் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குல பணம் போடுவேன்னு சொல்லிட்டு. நானும் ஏதோ ஒரு கடனெல்லாம் தீர்த்தெல்லாம் நம்மளுக்கு ஏதோ ஒரு நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ஓட்டு போட்டோம். ஐயா இன்னும் அக்கௌண்ட்ல ஒரு ரூபா கூட மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு ரூபா கூட வரவே கிடையாது. ஏன் அப்படின்னா நிதி வந்து இல்லைன்றாங்க. நிதி பற்றாக்குறை ஆயிடுச்சாம், இந்தியாவே கடன்ல இருக்கான், அப்புறம் வந்து கருப்பு பணம் மீட்கப்பட முடியவில்லைன்றாங்க. ஐயா, என்கிட்ட ஒரு 1000 ஏக்கர் நிலம் இருக்கு. இல்ல சொல்றேன் நான் ஒரு பேச்சுக்கு, 1000 ஏக்கர் நிலம் இருக்கு. ஊர்ல வந்து இந்த வருஷம் நான் வந்து எம்எல்ஏ ஆயிட்டேன்னா உங்களுக்கு வந்து வருஷம் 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 என்ன பண்றதுன்னா, வீட்டுக்கு வீட்டுக்கு ஆளுக்கு 3 3 மூட்டை நெல் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சிட்றேங்க ஐயா. 1000 ஏக்கரை வச்சு அந்த 3 3 மூட்டையை வந்து வீட்டுக்கு என்னுடைய ஊர்ல இருக்கிறவங்க விளைஞ்சு கொடுக்க முடியுமா முடியாதுங்களா? முடியும். ஆனா பணம் அச்சடிக்கக்கூடிய அதிகாரம் கவர்னரே நம்ம கையில தான் இருக்காங்க. பணத்தை நிர்வகிக்கக்கூடியது, பணத்தை நிதியே நம்ம நிதித்துறையே நம்ம கண்ட்ரோலா தான் இருக்கு. ஆனா பணம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்றீங்களே ஐயா, பேப்பர் இல்லைன்னா சொல்லுங்க. எங்க பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, அத்தனை நோட்டு புஸ்தகம் அத்தனை பேப்பரையும் நாங்க மூட்டை கட்டி கண்டெய்னர் லாரியில அனுப்புறோம். என்னையா இது எப்படின்னா இருக்குன்னா, கள்ள நோட்டு அடிக்கிறவனுக்கு பர்மிஷன் கொடுத்திருந்தாலே நீங்க எவ்வளவு எவ்வளவு ஒரு அக்கௌண்ட்ல போறேன்னு சொன்னீங்களோ அவ்வளையும் அடிச்சு போட்டுட்டு அவனுக்கு சந்ததிக்கு தேவையான அது ஒட்டுமொத்த பணத்தையும் அடிச்சுட்டு செட்டில் ஆகிருப்பான். நல்ல நோட்டு அடிக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்தியா கடல் நிற்குது, மக்கள் கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்றீங்களே. இதெல்லாம் நினைச்சா அரசியல் செய்ய திறமை வாய்ந்த அத்தனை பேருமே அரசியல்வாதிகளா இந்த காலத்துல இருக்காங்க அப்படின்றது தான் நிரூபணமா இருக்குது போல. என்னங்க ஐயா இது, இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நாம அரசியலுக்கு வந்தாதாங்க மாறும். தலை விதி மக்கள் இப்படியே பிச்சை எடுத்துட்டு சாக வேண்டியதுதான்.